அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம்பண்ணி, இயேசுவே கிறிஸ்து என்று வேதவாக்கியங்களைக் கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியால் கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான்.
பாருங்க, அவன் சொன்ன ஒரே வாசகம் என்ன தெரியுமா? இயேசுவே கிறிஸ்து, இயேசுவே கிறிஸ்து. ரொம்ப சிம்பிளான ஒரு சுவிசேஷம் இதுதான். கிறிஸ்டோ என்று சொல்லுகிற கிரேக்க சொல்லுக்கு நம்மை மீட்டுக் கொள்ளுகிறவர், நம்மை காப்பாற்றுகிறவர், பாவ சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுக்கிறவர், நம்மை கரை சேர்க்கிறவர் என்று அர்த்தம். அந்த கிறிஸ்டோ யார் அப்படின்னா அது இயேசுவே. இயேசுவே கிறிஸ்டோ என்று சொல்லுகிற அந்த ஒரே வார்த்தை தான் Apollo செய்த மிகப்பெரிய ஊழியம்.